அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் வந்து அடுத்து ஜிஎஸ்சிக்கு ஏதாவது அப்டேட் பண்ணுங்க சார் இந்த எக்ஸாம்குள்ள அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் கொஞ்சம் சில அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஸோ என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நம்மளுடைய 21 டே சேலஞ்ச் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஆரம்பித்து எடுத்துகிட்டு இருந்தோம். பட் அதுக்கு இடையில வந்து தமிழ் கொஷின்ஸ்லாம் ஒரு நாள் ஆக்ஷன் போகிறதுனால 2-3 நாள் அதை விட்டு விட்டு நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ கடைசியாக ஒரு 1 வீக்குக்கு வந்துட்டோம், ஒரு எண்டுக்கு வந்துட்டோம். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு வாரத்தில் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு சில மாறுதல் இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். இப்போ 21 நாள் சேலஞ்சில் நம்ம ஒரு 13 நாள் கிட்ட நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ இப்போ நாளைக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, நாளைக்கு வந்து எந்த வீடியோவும் இருக்காது. நாளைக்கு 21 டே சேலஞ்ச் இருக்காது. எப்போ இருக்கும் அப்படின்னா, வர்ற சண்டே நாளான்னைக்கு காலையில் ஒரு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 21 டே சேலஞ்சோடைய ஃபைனல், அதாவது அந்த ஒரே நாளில் மொத்தமாக ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி. இதுக்கப்புறம் பெண்டிங் இருக்கிற எல்லாத்தையுமே. சரிங்களா? இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து மராத்தியர்கள், தென்னிந்திய அரசுகள் இருக்கும். அதுக்கப்புறம் ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ். சரிங்களா? இதெல்லாம் சேர்த்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி ஒரே இதில் 21 டே சேலஞ்ச் வந்து அன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவேன் சண்டே. சரிங்களா? இது எதனால் அன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணுறேங்கிறத சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா, இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் தமிழுக்கு பார்த்துட்டோம். இப்போ எல்லாருமே சார் ஜிஎஸ்க்கு ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தா கொஞ்சம் கிளியராக இருக்குங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால வரக்கூடிய வியாழக்கிழமை, சரிங்களா, வர்ற வியாழக்கிழமை 6ஆம் தேதி அன்னைக்கு, சரிங்களா, வர்ற 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா நம்ம லைவை ஸ்டார்ட் பண்றோம். சரிங்களா? காலையில ஒரு 8 மணிக்கு அதே டைம் தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லைவ் எடுத்தோம்ல, அதே மாதிரி 8 மணிக்கு 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில என்ன லைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நடந்த ஒரு group4 உடைய ஒரு 5 செட் கொஸ்டின். ஓகேவா? அதுல இருக்கக்கூடிய previous question 400 question previous question, GS உடைய 400 ப்ரீவியஸ் கொஸ்டின். சரிங்களா? group4ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸை வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா டேட்டாவோட பார்க்க போறோம். ஓகேவா? ஒன்று. அதுக்கப்புறம் பிளஸ் 100 கரண்ட் அஃபேர்ஸ், முக்கியமான 100 கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஓகேவா? So 400 GS question previous question இருக்கும், பிளஸ் 100 கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அதாவது முக்கியமா செலக்டடா இருக்கிற அந்த கடைசி 6 மாசத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை செலக்ட் பண்ணி ஒரு 100 கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ மொத்தமாக 500 கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த 500 கொஸ்டினை வரக்கூடிய 6ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில நம்ம யூடியூப்ல லைவா பார்க்க போறோம். சரிங்களா? எப்படி நம்ம வந்து 1000 கொஸ்டின் வந்து தமிழுக்கு பார்த்துருப்பீங்க. அது நம்ம தமிழுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நிறைய பார்க்க முடியாது. ஏன்னா ஒரே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரே நாள்ல நம்ம 1000 கொஸ்டின் வரை பார்த்தோம். ஆனா ஜிஎஸ் அப்படிங்கிறது நிறைய எக்ஸ்ட்ரா சோர்ஸும் சொல்லி தான் அந்த 500 கொஸ்டின் இருக்கும். 400 கொஸ்டின்ல வந்து நான் நிறைய பாலிட்டிலாம் ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அதோட எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நான் சொல்லுவேன். ஸோ ஒரு டீட்டெயில்டா அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நம்ம அனலைஸ் பண்ண போறோம். So GS previous year question அப்படிங்கிறது 6ஆம் தேதி 400 கொஸ்டின் இருக்கும். group4ல நடந்த கொஸ்டின் தான். இது வரைக்கும் நடந்த ஒரு 5 வருஷத்துடைய செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் 100 கரண்ட் அஃபேர்ஸ், முக்கியமா செலக்டடா இருக்கக்கூடிய ஒரு 100 கரண்ட் அஃபேர்ஸ், மொத்தமாக 500 கொஸ்டின் வரக்கூடிய வியாழக்கிழமை. சரிங்களா? இதுல எதுக்காக 21 டே சேலஞ்ச் வந்து நாளைக்கு முடிக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இதுக்கு நமக்கு ஒர்க் இருக்கு. ஸோ இதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒர்க்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த சைடு நான் 21 டே சேலஞ்சை நாளைக்கு எடுத்து நான் முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் இந்த சைடு இந்த ஒர்க்கை நான் பார்க்க ஆரம்பிப்பேன். இது இல்லாமல் நமக்கு பேட்சுக்கு வேற டெஸ்ட் பேட்சஸ் அவங்க ஒர்க் இருக்கு. ஸோ நிறைய ஒர்க் இருக்கு. அவன் அந்த இதில் தான் நான் ரொம்ப ப்ரெஷரில் தான் நம்ம இது பண்ணுறோம். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கடைசி இந்த ஒரு வாரம் தான் இருக்கு. ஸோ அதனால இதையும் நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ அதனால 21 டே சேலஞ்சுங்கிறது நாளைக்கு எதுவுமே இருக்காது. நாளானைக்கு காலையில 8 மணிக்கு இந்த 21 டே சேலஞ்ச் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் டோட்டலாவே. அன்னைக்கு வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, ஏன்னா ஜாகிரபி வந்து நம்ம 10th geography already நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம். நம்மளுடைய 10th இருக்கிற 7 லெசனுமே நான் தனியாக வீடியோவாகவே எடுத்து போட்டுட்டேன். ஸோ அதுதான் ஜாகிரபி. ஸோ அதில் அங்கே இருக்கு. எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த திட்டக்குழு 5ஆண்டு திட்டம் நான் யூடியூப்ல எடுத்திருப்பேன். அது இல்லாமல் இந்த வருவாயெல்லாம் என்ன இருக்கு, ஜிடிபி என்ன, இந்த மாதிரி சில டேட்டா மட்டும்தான். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில பார்க்குறோம்ல, ஒரு 8 மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் அதிகபட்சமாக போனால் 3 மணி நேரம் போகும். சரிங்களா? ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா ஒரு 10:30 11 மணிக்குள்ள முடிஞ்சிடும். சரிங்களா? சும்மா டிஸ்கஷன் தான். அந்த 21 நாள் முடிஞ்சிடும். சயின்ஸ் அப்படிங்கிறது நம்ம பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு 3 இருக்கு. இந்த மூணுத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா பார்த்தா கூட நமக்கு ஒரு நாள் பத்தாது. ஸோ சயின்ஸ் அப்படிங்கிறது கிளாஸாக பார்க்காம என்ன நடத்த முடியாது. ஷார்ட்டாக சொல்றது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த 21 சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணும்போது எக்கனாமிக்ஸ், ஜாகிரபிலாம் எடுத்துருவேன். சயின்ஸ் வந்து இந்த 500 கொஸ்டின் நடத்துறோம்ல, இதுல வந்து என்னென்ன சயின்ஸ் கொஸ்டின் இருக்கோ அதுல நான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த சயின்ஸ் ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அந்த கொஸ்டின் சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது டேட்டா இருந்துச்சுன்னா அதுல உள்ள கொண்டு வந்துடுறேன். ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அதை சும்மா கொஸ்டினால கேட்க முடியாது. அது ஒரு சோர்ஸ், அது கண்டென்ட், அதை நடத்தாம புரிய வைக்க முடியாது. அப்போ கொஸ்டினா வரும்போது அந்த கொஸ்டினை வச்சு நான் விளக்கம் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அந்த சப்போர்ட் நம்மளால பண்ண முடியும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், அப்புறம் ஹிஸ்ட்ரி, பேலன்ஸ் இருக்கிற மராத்தியர் தென்னிந்திய வரலாறு கேள்வி கேட்டு நம்ம டிஸ்கஷன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் யூனிட் 9, யூனிட் 9னாலும் ஜாகிரபிலாம் ஒன்று தான். ஏன்னா யூனிட் 9ல நம்ம ரிசர்வேஷனும் ஜாகிரபி அவ்வளோதான் இருக்கும், மற்றபடி வேற எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்காது. ஸோ மொத்தமாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நான் ஷெடியூல் போட்டு விட்டுருவோம், அதில் டைமிங் பார்த்துக்கோங்க. ஸோ அதில் ஆரம்பிக்கிறதுலேருந்து அதிகபட்சமாக ஒரு 3 மணி நேரம் இருக்கும். ஓகேவா? ஸோ அதோட 21 நாள் சேலஞ்சை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் திங்கள், செவ்வாய், புதன், அது எதனால அந்த 3 நாள் வைக்க முடியலன்னா எனக்கு டெஸ்ட் பேட்சுக்கான ஒர்க் இருக்கு, அவங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கணும் அந்த டைம்ல. ஸோ அதனால அந்த டைம்ல நமக்கு ஃபுல்லாக ஒர்க் இருக்கும். அது இல்லாமல் நான் இதுக்கான சோர்ஸ் எடுக்கணும், இதுக்கான ஒர்க் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நான் அந்த ஒரு 4 நாளில் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த லைவ் நான் எடுத்து கொடுக்குறேன். ஓகேவா? ஏன்னா வியாழக்கிழமை முடிச்சா அடுத்து வெள்ளிக்கிழமையும் வேற ஒர்க் இருக்கு கொஞ்சம். ஸோ அதனால கொஞ்சம் நிறைய ஒரு ஒர்க்கில் தான் நம்ம பண்றோம். அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஜிஎஸ், ஸோ இது உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஏன்னா தமிழ் எடுத்துட்டோம், ஸோ அது ஜிஎஸ் மட்டும் அப்படியே இருக்கு, அதையும் நம்ம எடுத்துட்டோம். ஒரு 400 கொஸ்டினாவது எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னொன்று கரண்ட் அஃபேர்ஸும் எப்படியும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல இருந்தது தான். ஸோ அதை செலக்டடாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வர வியாழக்கிழமை வெயிட் பண்ணுங்க. வியாழக்கிழமை நம்ம ஒரே நாள் தான். ஸோ காலையில் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். வழக்கம் போல நம்ம எப்படி அன்னைக்கு ஒரு 1000 கொஸ்டின் பார்த்தோமோ அதே மாதிரி நல்லா இன்னும் டீட்டெயிலாகவே இதை நம்ம பார்ப்போம். எப்படியும் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஓடும். ஸோ அன்னைக்கு ஒரு நாள் அதை ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போது அது அந்த டைம்ல உங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் பார்க்கறதுனால அந்த கொஸ்டின் ஏதாவது ரிப்பீட்டடாக வந்துச்சுன்னா அது அப்படியே உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட எக்ஸ்ட்ரா சோர்ஸ் சொல்லும் போது அது ஏதாவது எக்ஸாம்ஸ்ல வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி வந்துச்சுன்னா உங்களால் எழுதிக்க முடியும். சரிங்களா? என்னுடைய முயற்சியில நான் இதெல்லாம் பண்றேன். இதை தாண்டி அது எக்ஸாம்ஸ்ல வரும்பொழுது உங்களுக்கு அது பெரிய உதவியா இருக்கும். இல்லைனாலும் உங்களால் அந்த கண்டென்ட்டை புரிஞ்சிக்க முடியும். நிறைய விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இன்னைக்குன்னு இல்லை, இந்த வீடியோ எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு சோர்ஸ் தான் இது. ஸோ அதனால வர வியாழக்கிழமை சந்திக்கலாம். ஓகேவா? ஸோ வியாழக்கிழமை ரெடி ஆயிக்கோங்க. இப்போ நாளானைக்கு 21 டே சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆகுது, அதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. சரிங்களா? ஸோ அன்னையோட முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வியாழக்கிழமை தான் வீடியோ. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த 500 கொஸ்டின், 100 current affairs, 400 GS previous year question மொத்தமாக வச்சு நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ நம்ம வியாழக்கிழமை சந்திப்போம். நாளானைக்கு சந்திப்போம். ஞாயிற்றுக்கிழமை காலையில சந்திப்போம். நன்றி.